வணக்கம் நண்பர்களே, பெரியோர்களே, சகோதரிகளே, சகோதரர்களே. இந்த நன்னாளில் இறைவன் அருளால் எல்லோரும் நன்றாக இருப்போம். இப்பொழுது 12 லக்னங்களுக்கும் இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் என்று பார்த்து கொண்டிருந்தோம். இப்பொழுது நாம் பார்க்க போவது விருச்சிக லக்னம். இந்த விருச்சிக லக்னத்திற்கு நீங்கள் காலச்சக்கரத்துக்கு 8ஆம் இடமாக அமைகிறது. மேலும் உங்கள் லக்னத்திற்கு குரு பகவான் இதுவரை 8ஆம் இடத்தில் மறைந்து உங்களுக்கு பல பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த சோதனைகள், வேதனைகள் எல்லாவற்றையும் மனதுக்குள்ளே பூட்டி வைத்து நீங்கள் வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு தவித்துக் கொண்டிருந்த காலம் போய்விட்டது நண்பர்களே. இனி ஒரு வசந்த காலம். கடந்த காலங்களில் குரு பகவான் உங்களுக்கு இருந்த இன்னல்களை இந்த பெயர்ச்சி உங்களுக்கு நீக்கி உங்கள் லக்னத்திற்கு 9ஆம் இடமான பாகிஸ்தானத்தில் அவர் அமர்ந்து உங்கள் லக்னத்திற்கும் அவருடைய பார்வைக்கும் மிகவும் சிறப்பான பலனை தரப்போகின்றார் நண்பர்களே. இதுவரை தடைப்பட்டிருந்த காரியம் அனைத்தும் நீங்கி தடையின்றி இனி எல்லாம் நடக்கும். தொழிலில் ஒரு பெரிய மாற்றத்தை சந்திப்பீர்கள். அதே நேரம் புதிய வேலை வாய்ப்பு, தொழில் எல்லாம் அமையும் உங்களுக்கு. பொதுவாக இந்த ஷேர் மார்க்கெட் இது போன்ற விஷயங்களில் முதலீடு போட்டு இழந்து விட வேண்டாம், கவனமாக இருக்க வேண்டும் நண்பர்களே. திருமணத்துக்காக காத்திருப்பவர்கள் இந்த 2026 மன வாழ்க்கை உறுதியாக அமையும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. குருவின் அருளால் மழலை செல்வம், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு தள்ளி போய்கிட்டே இருக்கும். அவர்களுக்கெல்லாம் குரு 5ஆம் பார்வையை பார்ப்பதால் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். பிரிந்த தம்பதியினர்கள் ஒன்று சேர்வார்கள். மாணவர்களுக்கு இது ஒரு பொற்காலம். ஏனென்றால் இந்த மருத்துவத்துறை, தொழில்நுட்பத்துறை இது போன்ற துறைகளில் இருக்கும் மாணவர்கள் பெரும் வெற்றி அடைவார்கள். அதே போன்று புதிய வீடு வாங்குவது அல்லது பழைய வீட்டை புதுப்பிப்பது இது போன்ற காரியங்களுக்கு கடன் கூட பெற்று நீங்கள் அதை கடன் வாங்கினால் அதை உங்களுக்கு வெற்றியை தரும் நண்பர்கள். உடனுடன் சகோதரர்கள் இதுவரை இவர்களிடம் இருந்த உறவு பிரச்சனை அனைத்தும் இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்கள் லக்னத்துக்கு 3ஆம் இடத்தை பார்ப்பதால் ஒரு சுமூகமான அமைப்பு ஏற்படும் நண்பர்களே. தந்தை வழி சொத்துக்கள் விற்று தொழில் செய்யக்கூடாது. சொந்த உழைப்பில் தொழில் செய்வது சிறப்பை தரும் நண்பர்களே. குரு பகவானின் பார்வை மிக சிறப்பான பார்வை. அந்த பார்வையின் பலமே தனி. அதன்படி பார்க்கும்போது அந்த வகையில் 5, 7, 9ஆம் பார்வையாக உங்கள் லக்னத்திலிருந்து பார்க்கின்றார் குரு பகவான்.
ஐந்தாம் பார்வையாக உங்கள் லக்னத்திலிருந்து மூன்றாம் வீட்டை லக்னத்தை பார்க்கின்றார். இந்த லக்னத்தை குரு பகவான் பார்க்கும்போது உங்களுக்கு லக்னம் என்பது நீங்கள், உங்களை நேருக்கு நேர் அவர் அந்த ஐந்தாம் பார்வையாக பார்ப்பதால் சுய சிந்தனை, செயல்திறன், அறிவாற்றல், நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு, உங்களுடைய பேச்சு, எதிலும் ஒரு கவனம், நிதானம் எல்லாவற்றையும் கொடுக்கும். நீங்கள் எடுத்து செயல்படுறது முடிவு எடுத்து ஒரு முடிவு எடுக்கக்கூடிய முடிவுகள் நன்றாக இருக்கும். அதே போன்று ஏழாம் பார்வையாக மூன்றாம் வீட்டை பார்க்கின்றார். மூன்றாம் வீடு என்பது தைரியம், வீரியம், தன்னம்பிக்கை, கூர்மையான அறிவு எல்லாவற்றிற்கும் காரகம். எழுத்து, ஒப்பந்தம், கம்ப்யூட்டர் துறை இது போன்ற எல்லா விஷயங்களுக்கும் அந்த மூன்றாம் பாவம் சிறுதூர பயணம் நன்றாக இருக்கும். கம்ப்யூட்டர் துறையில் இருப்பவர்களுக்கு சிறப்பான அமைப்பை தரும் நண்பர்களே. ஆகவே ஒன்பதாம் பார்வையாக ஐந்தாம் வீட்டை பார்க்கின்றார். இது திரிகோண பார்வையில் வலிமையானது. ஐந்தாம் வீடு என்பது உங்கள் லக்னத்திற்கு ஐந்தாம் வீடு மீனராசி. ஆகவே அந்த ஐந்தாம் வீட்டை பார்க்க குரு பார்ப்பதால் உங்களுக்கு குழந்தை பாக்கியம், வயதானவர்களுக்கு தன்னுடைய பிள்ளைகளால் உதவிகள் கிடைக்கும். வெளிநாடு சென்றவர்கள், கலகலந்து பணிபுரியும் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு நன்மையான காலமாக இருக்கும் இந்த காலங்கள். அதே போன்று மொத்தத்தில் விருத்த இலக்கத்திற்கு இரண்டாம் இடம் தனுசு, உங்களுக்கு தனஸ்தானம். ஐந்தாம் இடம் மீனம், உங்களுக்கு அது பூர்வ புண்ணியஸ்தானம். ஆகவே இந்த ரெண்டு வீட்டுக்கும் அதிபதியாக வருகிறார் குரு. அந்த குருவின் பார்வையும் உங்கள் லக்னத்தையும் மூன்றாவது வீட்டையும் ஐந்தாவது வீட்டையும் பார்வை காரணமாக உங்கள் முன்னேற்றம் இனி வளரும். முன்னோர்கள் சொத்தில் இருந்த பிரச்சனை குறைந்து சொத்து உங்கள் கைக்கு வந்து சேரும். அதே போன்று கணவன் உறவு நன்றாக இருக்கும். தொழில் கூட்டாளிகளுடைய உறவு அவருடைய தொழில் ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்தும். சமூகத்திலும் பொது வாழ்விலும் இருப்பவர்களுக்கு இனி பொறுப்புகள், கௌரவம், அந்தஸ்து கிடைக்கும் நண்பர்களே. எதிர்பாராத தனவரவு ஏற்படும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உடல் ஆரோக்கியமும் நன்றாக இருக்கும். குழப்பங்கள் நீங்கி நல்ல முடிவு எடுப்பீர்கள். குறிப்பாக இந்த வருடம் நீங்கள் எதிர்பார்க்கும் அனைத்தும் நடக்கும் காலம் நண்பர்கள். நீங்கள் பசுமாட்டிற்கு ஒரு கீரை, ஒரு பழங்கள் வாங்கி கொடுங்கள். அதே போன்று வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தியை வணங்கி ஆசி பெற்று வந்தால் உங்களுக்கு இனி வரும் காலம் பொற்காலமாக அமையும் என்பதை.